அனைவருக்கும் வணக்கம். நிலவின் மறுபக்கத்தை ஆராய்வதற்காக Change 4 என்ற விண்கலத்தை China கடந்த மாதம் விண்ணிற்கு அனுப்பியது. இதன் மூலம் மனித கண்ணிற்கு புலப்படாத இருண்ட பகுதி என அழைக்கப்படும் நிலவின் மறுபக்கத்திற்கு விண்கலத்தை அனுப்பிய முதல் நாடு என்ற பெருமையை China பெற்றது. Change 4 விண்கலம் நிலவின் தரையில் ஊர்ந்து சென்று தனது ஆய்வுகளை நடத்தி வருகிறது. இந்த விண்கலத்தை கொண்டு நிலவில் மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற சூழலை அறிவதற்காக அங்கு தாவரங்களை விதைக்க China முடிவு செய்தது. அதன்படி Change 4 விண்கலத்தில் அனுப்பிய பருத்தி விதைகள் முளைக்க தொடங்கியுள்ளதாகவும், நிலவின் தட்பவெட்ப சூழலில் பருத்தி விதைகளை முளைக்க வைப்பதன் மூலம் அங்கு மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கான ஆய்வினை மேற்கொள்ள சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இது மட்டுமின்றி உருளைக்கிழங்கு உள்ளிட்ட வேறு சில பயிர்களின் விதைகளையும் நிலவில் முளைக்க வைக்க சீன விஞ்ஞானிகள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். சீனாவில் இந்த ஆய்வு உலக அளவில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நிலவில் பயிர்கள் விளைந்தால் பூமியைப் போல் அங்கேயும் மனிதர்கள் வாழ முடியும் என்பதை உறுதிப்படுத்திவிடலாம் என சீன விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். நன்றி.